Hi friends, welcome to Kani Tamilachi channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் புதுசா காய்கறி கடை ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ அதை பத்தி தான் பார்க்க போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நான் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். நான் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்ட்டு என்னோட ரொம்ப நாள் ஆசை, என்னோட கனவும் கூட இது. ஸோ இன்னைக்கு நிறைவேறிட்டு, அதனால இன்னைக்கு நான் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். சாமி கும்பிட்டுட்டு தான் கடை ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ நான் எல்லார்ட்டையுமே சொல்லலை கடை வைக்க போகிறேன் அப்படின்னு, எல்லார்ட்டையுமே சொல்லலை, கொஞ்சம் பேர்கிட்ட தான் சொன்னேன். ஸோ இன்வைட் பண்ண எல்லாருமே கடைக்கு வந்திருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கடைக்கு வந்த எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு நான் நன்றியை சொல்லிக்கிறேன். இங்கே காய்கறி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நான் பெருசாக யோசித்தேன், அதை செய்யணும் இப்படி செய்யணும், நல்லா இன்னும் பெருசாக கொண்டு வரணும் அப்படின்ட்டு நான் நல்லா ரொம்ப நாளாக நான் யோசிச்சுட்டே இருந்தேன். ஸோ வந்து ஃபஸ்ட்டு நம்ம பெருசு வேண்டாம், நம்ம சின்னதுலேருந்து பெருசாக போய்ப்போம் அப்படின்ட்டு சின்னதாக தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறங்க இந்த கடை ரன் ஆகணும்னு. Okay friends, bye.